நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வெளியாகணும். ஏன்னா பிதாவானவர் உங்களை நேசிக்கிறார். அவர்கள் அந்த தெய்வீக தன்மை இழந்தனால, தெய்வீக தன்மையை இழந்தனால அவர்கள் என்ன செஞ்சாங்க? ஆனால் ஏன் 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 நான் சொல்கிறேன் தெய்வீக தன்மையை இழந்துட்டாருன்னு? ஏங்க நான் சொல்கிறேன் தெய்வீக தன்மையை இழந்துட்டாங்கன்னு? ஏன் ஆதாம் தெய்வீக தன்மையை இழந்துட்டாரு சொல்கிறேன்? ஏன்னா பிதாவானவர் கூப்பிடும்போது ஆதாம் போய் ஒளிஞ்சுக்கிட்டாரு. இதுக்கு முன்னுக்கு ஓடி வந்து ஏய் டேடி ஓ அப்படின்னு சொல்லி பிதாவாகிய தேவனோடு பேசின ஆதாம் இப்போ என்ன செஞ்சார்? போய் செடிக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிட்டாரு. வெக்கம், அவமானம். நீங்கள் நிறையா பேர் அதுதான் பண்ணுறோம். நீங்கள் ஏன் முத கேட்டேன், நீங்கள் எத்தனை பேர் காலையிலே சண்டை போட்டு வந்தீங்க, எத்தனை பேர்? ஏன்னா நம்மளுடைய தீமையும் சரி, நம்மளுடைய எதிர்மறையான குணாதிசயங்களும் நம்மளுடைய எதிர்மறையான பேச்சுகள், நம்முடைய உண்மையான நான் அதை வேணாம், என்னை கோவப்படுத்தாதீங்க, எனக்குள்ளே இருக்கிற சிங்கத்தை தட்டி எழுப்பிடாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்களே, அந்த உண்மையான நான் அதை நம்ம பார்க்கும்போதே நமக்கு பயம் வந்துடும், ஐயோ நானா அது அப்படின்னு. அப்போ அதை தேவன் முன்பாக வரும்போது நம்ம என்ன ஆயிரும்? நமக்கு என்ன ஆயிடுது? வெக்கம், அவமானம், நான் அவர் முன்னுக்கு நிற்க தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி போய் ஒளிஞ்சுக்கிறது. நீங்கள் அப்படி செஞ்சீங்கன்னா நீங்கள் அங்கேருந்து வெளியாகணும். ஏன்னா பிதாவானவர் உங்களை நேசிக்கிறார். பிதாவானவர் உங்களை அனாதி சிநேகத்தால் நேசிக்கிறார்.